கணபதி எல்லாம் தருவான், murugan அருள் முன்னிற்கும். mayilai மன்னாரின் kandhar anuboothi விளக்கம், பகுதி 59, இறுதிப் பாடல் 51இன் முதல் பகுதி. இரண்டு பகுதிகளாக இது வரும். இப்பொழுது முதல் பகுதி. ஒருவித எதிர்பார்ப்புடன் கூடிய அமைதியுடன் அனைவருமே mayilai மன்னாரின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தோம். இன்றுதான் கந்தர் அனுபூதியின் நிறைவு பாடலுக்கு அவன் பொருள் சொல்லப் போகிறான் என்பதால் அதை பற்றிய ஒரு சிந்தனையும் தன்னிடத்தில் இல்லாதவன் போல mannaar பேசத் தொடங்கினான். நான் நாயரே, நீ கடையில் வியாபாரம் எப்படி, வடையெல்லாம் நல்லா போச்சா என்றதும் இதுவரைக்கும் எங்களிலேயே சற்று நிதானமாக காட்டிக் கொண்டிருந்த நாயரே கொஞ்சம் அசந்துதான் போனான். இப்போ எதுக்கு இந்த விசாரம் என கொஞ்சம் தயக்கத்துடன் கேட்டான் mannaar நாயர். அதுக்கில்லை நாயரே, நான்லாம் போட்டு கலந்து அத்தை சரியாக எண்ணெயில் போட்டு பதமாக வேக வச்சு போடி பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ தினமும் என்னைய போல ஆளுங்க உன் கடைக்கு வந்து நாமும் அசால்ட்டாக ஒரு மடையை எடுத்து அதை பிச்சு பார்த்து கடிச்சிட்டு இது நொல்ல அது சொத்தேன்னா இல்லைங்காட்டிக்கு ஆஹா நாமா பண்ணிக்கிறேன் நைனான்னு சொல்லிட்டு காசை கொடுத்துட்டு போடுறோம். ஆனால் காண்டிக்கு இந்த ஒரு வடையை பண்ணுறதுக்கு நீ என்ன சிரமப்பட்டிருப்பேன்னு ஒரு செகண்டாக நினச்சிருப்போமா? அட அத்தை விடு, ஒன்னையே எடுத்துக்கோ. பருப்பை ஊற வச்சு பதமாக உப்பை போட்டு 4 மிளகாயை தாளித்து அதில் கலந்து இன்னும் அதுக்கு ஓணுன்ற ஜாமானை எல்லாம் போட்டு நல்லா மாவாட்டி எண்ணெயை சூடாக்கி நான் ஒரு பக்குவமாக கொஞ்சம் கூட அலுப்பு இல்லாமல் புரட்டி புரட்டி எடுத்து எங்களுக்கு நல்லா இருக்கணுமேன்ற ஒரே நினப்போட நித்தமும் நீ வடை சுட்டு தர. அதாவது ஒருத்தனாவது அந்த வடையை புட்டு சாப்பிட்றப்ப அதை பற்றி நினச்சிருப்பானா? அதான் கேட்டேன் என்று வெள்ளந்தியாக கேட்டான் mayilai mannaar. அடுத்த கணம் நாங்கள் யாருமே எதிர்பார்க்காத விதமாய் நாயர் எழுந்து நின்று தன் மேல் துண்டை இடுப்பில் கட்டியபடியே மன்னாரின் முன் நெடுஞ்சான் கிடையாக காலில் விழுந்தான். நாங்கள் எல்லோருமே ஒரு கணம் பதறித்தான் போனோம். இதையெல்லாம் கவனியாதவன் போல mannaar என்னை பார்த்து, இன்னைக்கு தான் கந்தர் அனுபூதியில் கடைசி பாட்டை படிக்க போகிறோம்ல, ஏய் சங்கரு இந்த பாட்டை படி என்றான் சலனம் இல்லாமல். ஒன்றுமே புரியாமல், ஆனால் ஏதோ புரிய போகிறது என்னும் உணர்வோடு அவசர அவசரமாய் புத்தகத்தை பிரித்து பாடலை படித்தேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. mayilai mannaar அதை பிரித்து படித்துச் சொன்னான். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ரெண்டு ரெண்டு வார்த்தையாக பிரித்து படிச்சானா அதான் காட்டிக்கு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தம் புரியும் உனக்கு. அர்த்தம் முதல்ல சொல்கிறேன், ஏன்னா அதான் எல்லாரும் சொல்கிறது என தொடங்கினான் mannaar. இருக்கிறது இல்லாதது, ஒன்று நாளில் வர்ற ஒன்று, ஒன்றத்தை பற்றி தொடர்ந்து வர்ற ஒன்றுன்னு சும்மா சகட்டு மேனிக்கு பூந்து விளையாடுற காரியம் இதுலன்னு புரியும். இதுதான் சாமின்னு காட்டுற மாதிரி ஒரு உருவமாகவும் வருவார். இதெல்லாம் இல்லை, இதுக்கு மேலே அருவமாக கீரவன் தான் இவன்னு சொல்கிற மாதிரி இருப்பார். இருக்கானா இல்லை இல்லாதவனான்னு இவன்னு நினைக்க வைப்பார். அது எப்படின்னா, இங்கேருந்தோ ஒரு வாசனை கிளம்பி உன்னோட மூக்கு துளைக்குது. அது என்ன வாசனை நீ தேடி பார்க்குறப்போ அது இந்த பூவிலேருந்து தான் வருதுன்னு உனக்கு புரியுது. உடனே அந்த பூவை எடுத்து நீ மூந்து பார்க்குற, அந்த வாசத்தில் கிறங்கி போகிற. இப்போ நீ வாசத்தில் கிறங்கினியா இல்லை பூவோட அழகில் மயங்கி போனியான்னு உனக்கு புரியல. ஆனால் காண்டிக்கு நீ கிறங்கினது என்னவோ வாஸ்தவம். அதான் மறுவாய் மலராய். ஆச்சா, இப்போ அடுத்தாப்பில் பார்ப்போம். ரத்தின மாலை ஒன்று உன் கையில் கிடைக்குது. அட, அதுக்குன்னு நீ இப்படி மலைச்சி போய் என்னை பார்க்குற? நெசமாவே உன் கையில் ஒரு ரத்தின மாலை கீது, ஒன்று சேப்பாக்குது, ஒன்று பச்சையாக்குது, ஒன்று நீலம், இப்படி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர். இதில் எது ஓஸ்தி எது ரொம்ப அழகுன்னு உனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் காண்டிக்கும் ஒன்று ஒன்றுமே அழகாகத்தான் கேது. அதுவும் எதனாலன்னா அது ஒன்னொன்னுலேருந்து வர்ற ஒளியால். இப்போ சொல்லு, ஒளியால் அழகா மணியால் அழகான்னு எதுக்கு எது ஆதாரம் உன்னால் சொல்ல முடியாது. அப்படித்தான் மயங்குறாரு அருணகிரியார். மணியா ஒளியான்னு தெரியலையே முருகான்னு. அடுத்தாப்புல வர்ற வார்த்தையை கவனி. கருவாய் உயிராய். கருவால பெருமையா இல்லை அதுக்கு வர்ற உயிரால பெருமையா? கருன்னு ஒன்று இல்லாங்காட்டிக்கு அதுக்குள்ளே உசுருன்னு ஒன்று வர முடியுமா? இல்லை உசுருன்னு ஒன்று வராமல் கருவால் என்னதான் பிரயோஜனம்? இது இல்லாமல் அது இல்லை, அது வராட்டி இது உபயோகமே இல்லை. அதுதான் சூட்சுமம். இப்போ அடுத்த ரெண்டு வார்த்தை, கதியாய் விதியாய். உனக்குன்னு விதித்த ஒரு கதியால் தான் நீ பிறக்கிற. ஆனால் நீ பிறந்ததுமே உனக்குன்னு விதித்த விதி உன்னைய வந்து ஒட்டிக்குது. கதி இல்லாமல் விதி இல்லை, விதிக்கிறதுன்றதாலேயே தான் கதி உன்னை இங்கே பிறக்க வைக்குது. கதியால் விதியா இல்லாங்காட்டிக்கு விதின்ற ஒன்றால் கதி இங்கே ஒன்று தளிச்சா என சொல்லி என்னை பார்த்தான் mayilai வந்தார். ஓ, அப்போ இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்கிற என சற்று துணிச்சலை வரவழைத்து கொண்டு mannaar முகத்தை பார்த்தேன். தான் இவ்வளவு நேரமாக இவ்வளவு நாட்களாக சொன்னது ஒன்றும் பெரிதாக வீண் போகவில்லை எனும் தெம்புடன் என்னை பார்த்து அன்புடன் சிரித்தான் mayilai Mannaar. இன்னும் தொடரும் எனும் நம்பிக்கையுடன் மன்னாரை ஆவலுடன் நோக்கினேன். நாளை தொடரும். வேலும் மயிலும் துணை. முருகனருள் முன்னிருக்கும். அருணகிரியார் புகழ்வாழ்க. கணபதி எல்லாம் தருவான்.